விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு பொன்னான நேரத்தை பற்றி தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரை, செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரை முழுமையாக வரக்கூடிய வார பலனை பற்றி தானுங்க முழுமையாக அந்த பாதையில் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய பாதை எப்படி இருக்குன்ட்டு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா, தொழில் ஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் வருவார். வேறு யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பிராப்தம் இல்லை. இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பிராப்தம். திருமண ஸ்தானாதிபதியாக சுக்கிரனும், திருமண காரகனாகவும் சுக்கிரனும், தொழில் ஸ்தானாதிபதியாக சூரியனும், லாபஸ்தானாதிபதியாக புதன். உண்மைக்கே இந்த பிராப்தம் வேறு யாருக்குமே கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு பிராப்தம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குன்னா இந்த நேரம் உண்மையிலேயே ஆஹா ஓஹோன்னு சொல்கிற நேரம்தான். நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் ஆண்டியாக நாம் இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் அரசனாக்கிடும். அதுவே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். இது மறுக்க முடியாத உண்மை. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு நான் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன். நீங்கள் அதிலிருந்து நீங்கள் கூட்டி கழிச்சுக்கோங்க. இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சூரியன், லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மூல திருகோணத்தில் இருக்கும்போது புதனாதித்ய யோகம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி உச்சம். ஒரு கிரகம் ஆட்சி பெறுறது உச்சம் பெறுறதை விட அந்த கிரகம் மூல திருகோணம் அடைகிறது தான் மிகப்பெரிய ஒரு பவர். அந்த பிராப்தம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு 11வது பாவகத்தில் புதன் வருவது. அப்போ புதன் சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாக உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்தை பார்க்கிறார். தீராத புத்திரபாகிய தடை தீரும். நீங்கள் என்னைக்கோ யாருக்கோ செய்த ஒரு உதவி இந்த நேரத்தில் பல மடங்கு அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரப்போகுது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி வரப்போகுது. முக்கியமாக விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையில விடியல் பிறக்கப்பட போகுது. விருச்சிக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 12வது பாவகத்தில் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை, தனஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை பார்ப்பதால் சூரியமங்கல யோகம். இந்த அமைப்புகளால் 100% விருச்சிக ராசிக்காரங்க ஒரு பிரமாதமான வாழ்க்கை வாழ்கிறது உறுதி. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, புத்திரபாகியத்தில் தீராத தடை தீருன்னு சொன்னேன். திருமணஸ்தானத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு திருமணம் ஆயிட்டு கல்யாணம் ஆயிட்டு ஏண்டா பண்ணோம் அப்படின்ற மனநிலை இருக்கும். ஒரு சிலருக்கு பண்ண முடியலையேன்ற ஆதங்கம் இருக்கும்.
திருமணக்காரகன் சொல்லக்கூடியவர் யாருன்னா சுக்கிரன். உங்கள் ராசிக்கு 11வது பாவகத்தில் இருக்கிறாரு. 11வது பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் சுபஸ்தானத்தை பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு சுபஸ்தானத்தை பார்க்கிறார். அசுர குருவும் தேவகுருவும் சுபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தை பார்க்கிறார். இதனால மன வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். திருமண மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாகும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க தானே இருக்காங்க. கேட்ட நட்சத்திரம் இல்லை, விசாக நட்சத்திரம் 4வது பாதத்தில் நீங்கள் பிறந்தவங்களா இருக்கட்டும், கேட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவங்களா இருக்கட்டும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கட்டும், திருமணத்தில் இருக்கிற தடைகள் தேர்றது உறுதி. பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த தருணங்களில் கல்யாணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும், மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் உருவாகும். இதை விட ஒரு நல்ல நேரம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேணுமா? விடியல் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த தருணம் அமையுன்றதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எனக்கு தெரியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற அமைப்புகள் தெரிஞ்சுக்கிடணும்னா உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. ஜாதகத்தை வேதகால முறையில் கணிச்சு கணக்கு போட்டு என்ன விவரம்ன்றது கிளியராக அருமையாக அற்புதமாக சொல்லிடுறேனுங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கணும் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.